Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். சேனலில் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதானி கிரீன் எனர்ஜியோட ஷேர் பிரைஸ் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 502% அதிகரிச்சிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதாவது அடானி கிரீன் எனர்ஜியோட ஷேர் பிரைஸ் கடந்த ஜனவரி 2020ஆம் ஆண்டு 190 ரூபாயிலிருந்து இன்னைக்கு 1080 ரூபாயாக உள்ளது. இது சுமார் 502% வருமானம் கொடுத்திருக்கு. அதானி கிரீன் எனர்ஜியோட பிசினஸ் என்னென்ன, இந்த கம்பெனியோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் என்ன, இந்த ஷேர்ஸ்ல முதலீடு செய்யலாமா என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ அடானி குரூப்ல உள்ள என்னென்ன கம்பெனிகள் அதை பற்றி பார்க்கலாம். அடானி என்டர்பிரைசஸ் லிமிடெட் முதன் முதலாக 1988ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கம்பெனி தொடங்கும் போது காமடிட்டி வர்த்தகத்தை தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு பிசினஸ் ஆரம்பிச்சாங்க. அடுத்தபடியா Adani port and SEZ limited, அடுத்து Adani power limited, Adani transmission limited, Adani green energy limited மற்றும் அடானி கேஸ் லிமிடெட். இந்த எல்லா கம்பெனியுமே அடானி குரூப்போட கம்பெனி. இது தவிர இப்போ இந்தியன் ரயில்வேல இருந்து ட்ரெயின் சர்வீஸ் கூட எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதானி கிரீன் எனர்ஜியோட parent company Adani enterprises April 6, 2018 Adani என்டர்பிரைசஸ்ல இருந்து அடானி கிரீன் எனர்ஜி டிமர்ஜ் ஆகுது. டிமர்ஜ் ஆகும்போது யார்கிட்டெல்லாம் 1000 அடானி என்டர்பிரைசஸ் ஷேர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் 760 share Adani green energy allotment கொடுத்தாங்க. டிமர்ஜ் ஆகும்போது யார்கிட்டெல்லாம் 1000 குவான்டிட்டி அடானி என்டர்பிரைசஸ் ஷேர் உள்ளதோ அவங்களுக்கெல்லாம் 760 quantity Adani green energy share allotment கொடுத்தாங்க. அந்த சமயம் அடானி கிரீன் எனர்ஜியோட ஷேர் பிரைஸ் வெறும் 29 ரூபா 40 பைசா தான். இது ஏப்ரல் மாதம் 2018வது வருஷம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துல இந்த ஷேர் பிரைஸ் உள்ள 29 ரூபாயிலிருந்து 1080 ரூபாய் வரைக்கும் இருக்கு. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதானி கிரீன் எனர்ஜியோட பிசினஸ் பற்றி பார்க்கலாம். இந்த கம்பெனியானது 2015ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. முக்கியமான தொழில் சூரிய ஒளி மூலம் மற்றும் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரித்தல். தற்போது ஒரு நாளைக்கு 14,000 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள 11 மாநிலங்களிலும் மின்சாரம் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. அடானி கிரீன் எனர்ஜியோட ஷேர் பிரைஸ் எப்படி ரைசிங் ஆகிருக்கு அதை பற்றி சார்ட்ல பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த கம்பெனி லிஸ்டிங் பண்ணும்போது 22 ஜூன் 2018 லிஸ்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 29 ரூபா 45 பைசா இருக்கு. அப்படியே பார்த்தா கூட ஒரு 1 இயராக கூட அதிக ஏற்றம் இல்லாமல் தான் இருக்குது 1 இயராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஏற்றம் கண்டிருக்கு. ஒரு 4 மடங்கு அப்பவுமே ஏறி இருக்கு. 192 ரூபா வந்திருக்கு. 192 ரூபாலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு. கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்தபட்சமாக 123 ரூபா வந்தது. மறுபடியும் நல்லா ஏறுமுகமாக தான் இருக்குது. 420 ரூபா போனது கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 340 ரூபா வரை வந்தது. ஒரு லைஃப் டைம் ஹையாக 1134 ரூபா வரை போயிருக்கு. போயிட்டு மறுபடியும் கொஞ்சம் கம்மியாக வந்து இப்போவும் நேற்று 1092 ரூபாவோட நிறைவு பெற்றிருக்கு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா புது கம்பெனி தான், நிறைய சோலார் பவர் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட பிஇ ரேஷியோ 20 to 30 தான் இருக்கும். சென்செக்ஸோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னாலும் 38 தான் இருக்குது. இது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இந்த கம்பெனியோட ஃபியூச்சர் ப்ராஜெக்டை பிலீவ் பண்ணி தான் எல்லாரும் நிறைய இன்வெஸ்ட் பண்ண கம்பெனியில் வந்திருக்கு. அதனால தான் இந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் நல்லா ஏறி இருக்கு. எல்லா கம்பெனியும் இப்படி யாருமே பார்த்தா கிடையாது. கண்டிப்பாக ஒரு நல்ல பிஸ்னஸ் இருக்குதுன்னா அதை நம்பி கொஞ்சம் ரூபா முதலீடு பண்ணலாம். அந்த கம்பெனி வளரும் போது கண்டிப்பாக நல்ல லாபத்தை கொடுக்கும். மாதம் ரூபாய் 500 சேமிப்பு என்பது சிறிய தொகை தான். மாதம் ரூபாய் 500 மியூச்சுவல் ஃபண்டு முதலீட்டின் மூலம் 1 கோடி வரை சேமிக்க முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். மாதம் ரூபாய் 500 சேமிப்பு என்பது சிறிய தொகை தான். மாதம் ரூபாய் 500 மியூச்சுவல் ஃபண்டு முதலீட்டின் மூலம் 1 கோடி வரை சேமிக்க முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும்.